නලින්ද ජයතිස්ස තුමා යම්කිසි මඩක් අපේ පක්ෂයට එහෙම නැත්නම් අපේ නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට එල්ල කරා.
நலிந்த ஜயதிஸ்ஸ அவர் சேறு ஒன்றினை அள்ளி வீசியிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ அல்லது எங்களுடைய கட்சி மீது. அந்த சேறுக்கு முதல் சாப்பாட்டுக்கு பின்னரேனும் நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று அவர் சொல்லியிருந்தார்.
පළවෙනියට ඒ මඩට කලින් නලින්ද ජයතිස්ස මැතිතුමා කෑමෙන් පස්සේ හරි ඇවිල්ලා උත්තර දෙන්න කියලා මම දැක්ක කියනවා. කෑමෙන් පස්සේ කියන්නේ මේ දැන් පාර්ලිමේන්තුවේ කෑමට පෙර සහ පසු කියලා දැන් දෙකක් තියෙනවද?
பாராளுமன்றத்தில் சாப்பாட்டுக்கு முன் சாப்பாட்டுக்கு பின் என்று இரண்டு இருக்கிறதா?
මොකද මාලිමාවේ අය උදේට ඇවිල්ලා දවල්ට කෑම කාලා ඊට පස්සේ එකට ගෙදර යනවද?
திசை காட்டியினர் காலையில் வந்து பகல் சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு செல்கிறார்களா?
මොකද මේ පාර්ලිමේන්තුවේ සම්ප්‍රදායක් තියෙනවා.
இது பாராளுமன்றத்தில் சம்பிரதாயம் இருக்கிறது.
විපක්ෂයට තියෙන්නේ ඉස්සෙල්ලාම විපක්ෂයේ සමගි ජන බලවේගයට කතා දෙකක් යනවා.
எதிர்கட்சிக்கு இருப்பது முதலில் எதிர்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உரையாற்ற சந்தர்ப்பம் வழங்கப்படும்.
ඊට පස්සේ TNA එකට යනවා. ඊට පස්සේ සිලින්ඩරේට ගිහිල්ලා තමයි පොහොට්ටුවට එන්නේ.
பிறகு TNA, அதுக்கு பிறகு சிலிண்டர், அதுக்கு பிறகுதான் மொட்டு கட்சி கிடைக்கும்.
ඉතින් අපි කැමති වුණත් නැති වුණත් කෑමෙන් පස්සේ තමයි අපිට කතා කරන්න වෙන්නේ.
எப்படியோ எங்களுக்கு சாப்பாட்டுக்கு பின்னர் தான் அந்த வாய்ப்பு கிடைக்கப்பெறும்.
ඒක හින්දා නලින්ද ජයතිස්ස මහත්තයා ඔබතුමා ආණ්ඩු පක්ෂ සංවිධායකවරයා වශයෙන් පළමුවෙන් ඒක දැනගන්න.
ஆகவே நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களே, நீங்கள் அரசாங்க தரப்பை சார்ந்தவர்கள் என்று அடிப்படையில் அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
ඉතින් ඔබතුමාලා කාලා ගෙදර යනවා කියලා අපිට කරන්න දෙයක් නෑ. දෙවැනි කාරණය තමයි නලින්ද ජයතිස්ස මැතිතුමා හැමදාම
நீங்கள் சாப்பிட்டு விட்டு வீட்டுக்கு போனால் அதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த நாளுமே அரசாங்கம் பிழையாக நடந்து கொள்கிறது அல்லது அரசாங்கம் சரியாக செய்வதில்லை என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
ආණ්ඩුව ඇන ගන්නවා කියලා දැනගන්න ප්‍රධාන කාරණා දෙකක් තියෙනවා. රටේ ජනතාව දන්නවා හොඳටම ආණ්ඩුව ඇන ගන්නවා කියලා බලා ගන්න. පළවෙනි එක තමයි අනුර කුමාර දිසානායක මහත්තයා පාර්ලිමේන්තුවට දුවගෙන ඇවිල්ලා පැයක් දෙකක් කතා කරනවා කියන්නේ අනිවාර්යෙන් ආණ්ඩුව ඇනගෙන.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாராளுமன்றத்தில் ஓரிரு மணித்தியாலங்கள் கதைப்பார் என்று சொன்னார். ஆகவே அரசாங்கம் ஏதோ தவறு செய்திருக்கிறது
එහෙම නැත්නම් අලුත් මඩක් හදලා නාමල් රාජපක්ෂ මැතිතුමාට ගහනවා කියන්නේ ආයි ආණ්ඩුව හොඳටම ඇනගෙන.
அல்லது புதிய சேர் ஒன்றை நாமல் ராஜபக்ச மீது வீசுவதற்குத்தான் முயற்சிக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும்.
දැන් 21 රැස්වීම දැකලා අර ගැරඩින්ට භූමි තෙල් ගැහුවා වගේ තමයි ඉන්නේ.
21ஆம் தேதி கூட்டத்தை கண்டு ஆகவே சாரை பாம்புகளுக்கு மண்ணெண்ணெய் பட்டது போலதான் இருக்கிறது இந்த அரசாங்கம்.
දැන් ඔබතුමාලා ඔය කතාව දැන් මේ පාර්ලිමේන්තුවට නාමල් රාජපක්ෂ මැතිතුමා මේ ආණ්ඩුව ඇවිල්ලා 3න් 2 ආපු ගමන්ම ඔබතුමන්ලා ඔය කතාව කිව්වා.
நாமல் ராஜபக்ச அவர்கள் உண்மையில் 3ல் 2 பெரும்பான்மை வந்தவுடன் நீங்கள் சொன்னீர்கள், அந்த லோ டிகிரி பற்றி அவருடைய சட்டமானின் படிப்பு பற்றி கதைத்தீர்கள்.
ඔය ලෝ ඩිග්‍රිය ගැන කතා කරානේ. ඒ වෙලාවේ ඔබතුමන්ලා නිකන් හිටියේ නෑනේ.
நீங்கள் நீதிமன்றத்துக்கு சென்றீர்கள். நீதிமன்றத்துக்கு சென்று மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் நம்பர் 1 பிரதான நீதவானின் கீழே வழக்கு தாக்கல் செய்தீர்கள்.
ඔබතුමන්ලා ගියා උසාවියට. උසාවියට ගිහලා මැජිස්ට්‍රේට් කෝට් නම්බර් 1 එකේ චීෆ් මැජිස්ට්‍රේට් යටතේ දාලා තියෙනවා B42852/01/25
பி கீழ் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றீர்கள் நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய பட்டம் படிப்பு தொடர்பாக.
යටතේ ඔබතුමන්ලා නඩුවක් දාලා තියෙනවා නාමල් රාජපක්ෂ මැතිතුමාගේ ඒ උපාධිය පිළිබඳව. ඒ වගේම නීති උපාධිය පිළිබඳව.
அவருடைய இது ஒரு இலகுவான விடயம்.
අනේ හරි සරල කාරණයක් නලින්ද ජයතිස්ස මැතිතුමා කියන්නේ. අර හොර වෙබ්සයිට් හදාගෙන ඒවට නඩු දාන්න පුළුවන් විදියට සයිට් හදාගෙන ඒවයින් මඩ ගහනවා වෙනුවට ඔන්න නලින්ද ජයතිස්ස මැතිතුමා හෙට යන්න ඔබතුමා CID එකට දෙන්න මේ කරුණු ටික.
போலியான வலைதளங்களை உருவாக்கி கொண்டு அவற்றை கொண்டு சேறு பூசுவதை விட நாளை நீங்கள் சிஐடிக்கு செல்லுங்கள், இந்த விடயங்களை அவர்களிடம் கொடுங்கள், அப்போது நீதிமன்றத்துக்கு இவற்றை அறிக்கையிடலாம்.
එතකොට උසාවියට වාර්තා කරන්න පුළුවන්.
ஆகிய ஊடக சந்திப்புகள் நடத்தி மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு சென்றது மாத்திரமே.
ආපු ගමන් මාධ්‍ය සංදර්ශන දාලා මැජිස්ට්‍රේට් 1 එකට ගියා විතරයි. අද වෙනකන් නාමල් රාජපක්ෂ මැතිතුමාගේ කට උත්තර ගත්තා.
ஆனால் நாமல் ராஜபக்ச அவரிடம் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டார்கள். நீதிமன்றத்துக்கு இந்த விடயங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை.
අද වෙනකන් අධිකරණයට කරුණු වාර්තා කරලා නෑ. අද වෙනකන් කරුණු වාර්තා කරලා නෑ.
ஆகிய விழுகின்ற விழுகின்ற ஒவ்வொரு தடவையும் பாராளுமன்றத்துக்கு வந்து சேறு பூசுகிறார்கள்.
හැබැයි වැටෙන වැටෙන සැරේට මෙන්න පාර්ලිමේන්තුවට ඇවිල්ලා මඩ ගහනවා. අර ලන්ඩන් ගියා නේද පස් දෙනෙක්.
லண்டனுக்கு 5 பேர் சிஐடியிலிருந்து சென்றிருக்கிறார்கள்.
අර CID එකේ පස් දෙනෙක් ඉන්නවා ලන්ඩන්. යන්න සිටි යුනිවර්සිටි එකට ගිහිල්ලා අහන්න ගන්න තොරතුරු උසාවි නියෝගයක් යවුවා නම් එහෙට ඔන්න සර්ටිෆිකේට් එකක් ගන්න පුළුවන්.
லண்டன் யூனிவர்சிட்டிக்கு சென்று பெற்றுக்கொண்ட தகவல்கள் நீதிமன்ற கட்டளை அனுப்பினால் சர்டிபிகேட்டையும் எடுத்திருக்கலாம், அந்த அலுமினி லிஸ்டையும் எடுத்திருக்கலாம்.
ඔය ඇලුමිනි ලිස්ට් එකක් ගන්න පුළුවන්.
அது சாதாரணமாக செய்து இருக்க வேண்டிய ஒரு விடயம்.
ඒක සරලවම කරන්න පුළුවන් කාරණයක්.
அவை ஃபெயில் ஆகின்ற போது சேறு பூசுவது அந்த அளவுக்கு நல்லதல்ல.
ෆේල් වෙනකොට මඩ ගහන එක නම් එච්චර හොඳ නෑ.